அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சான்றோர்கள் பற்றிய செய்திகள் வரிசையில் அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கவிஞர் தமிழொலி. அவருடைய கவிதையிலிருந்து ஒன்று தான் வந்துட்டு நம்ம கொடுத்துருக்காங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்த் ஸ்டாண்டர்டில் இயல் இரண்டில் இருக்குது. ஓகே, பட்டமரம் அப்படிங்கிற தலைப்பில். பட்டமரம், கவிஞர் தமிழொலி. நம் முன்னோரின் வாழ்க்கை இயற்கையோடு இயைந்தது. அவர்கள் மரம், செடி, கொடிகளையும் போற்றி காத்தனர். கால மாற்றத்தில் இவ்வாழ்வு சிறிது சிறிதாக மறைந்து கொண்டே வருகிறது. மரம் என்பது மனித வாழ்வில் மிகவும் இன்றியமையாதது. மரங்கள் இல்லை என்றால் நமக்கு உயிர்வழி கிடைக்காமல் போய்விடும். அவ்வகையில் பட்டுப்போன மரம் ஒன்று கவிஞர் ஒருவரின் உள்ளத்தில் ஏற்படுத்திய குமுறலை வெளிப்படுத்தும் இக்கவிதை மரங்களை வளர்த்து பேணி காத்திட வேண்டும் என்ற உணர்வை நமக்கு ஏற்படுத்துகிறது. மொட்டை கிளையோடு நின்று தினம் பெருமூச்சு விடும் மரமே, வெட்டப்படும் ஒரு நாள் வருமென்று விசனம் அடைந்தனையோ? குந்த நிழல் தர கந்த மலர்தர கூரை விரித்த இலை வெந்து கருகிட இந்த நிறம் வர வெம்பி குமைந்தனையோ? கட்டை எனும் பெயர் உற்று கொடுந்துயர் பட்டு கருகினையே, பட்டை எனும் உடை இற்று கிழிந்தெழில் முற்றும் இழந்தனையே. காலம் எனும் புயல் சீறி எதிர்க்க கலங்கும் ஒரு மனிதன் ஓலமிடக் கரம் நீட்டிய போல் இடர் எய்தி உழன்றனையே. பாடும் பறவைகள் கூடி உனக்கொரு பாடல் புனைந்ததுவும், மூடு பனித்திரை யூடு புவிக்கொரு மோகம் கொடுத்ததுவும், ஆடுங் கிளைமிசை ஏறிச் சிறுவர் குதிரை விடுத்ததுவும், ஏடு தருங்கதை யாக முடிந்தன இன்று வெறுங்கனவே. ஸோ பட்ட மரத்தை பத்தின ஒரு பாடல் எழுதியிருக்காரு. அடுத்ததா பாருங்க, சொல்லும் பொருளும். குந்த உட்கார, கந்தம் மனம், மிசை மேல், விசனம் கவலை. ஸோ வெந்து வெம்பி எய்தி அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு வினை எச்சங்கள். ஓகே, ஸோ வெந்து வெம்பி எய்திங்கிறது வினை எச்சம், மூடு பணிங்கிறது வினைத்தொகை, ஆடுங்கிளை பெயரெச்ச தொடர். அடுத்தது பகுபத உறுப்பிலக்கணம் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. நூல்வெளி. கவிஞர் தமிழொலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து புதுவையில் பிறந்தவர். பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர். மக்களுக்காக பல படைப்புகளை உருவாக்கியவர். நிலை பெற்ற சிலை வீராயி, கவிஞரின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம் முதலானவை இவரின் படைப்புகளில் குறிப்பிடத்தக்கவை. இப்பாடப்பகுதி தமிழ் ஒளியின் கவிதைகள் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. ஓகேயா, ஸோ இவர் வந்துட்டு புதுவையில பிறந்தவர். ஓகே, கவிஞர் கவிஞர் தமிழொலிங்கிறவர் புதுவையில பிறந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து இவருடைய காலம்.
பாரதியாருடைய வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் இருந்திருக்கார். ஓகே, ஸோ பாரதியாருடைய வழித்தோன்றல், பாரதிதாசனுடைய மாணவர் யாரு அப்படின்னா அது தமிழொலி தான். ஓகேங்களா? ஸோ மக்களுக்காக பல படைப்புகளை உருவாக்கியவர். ஓகே, ஸோ அவருடைய படைப்புகள்லாம் கொடுத்துருக்காங்க. நிலை பெற்ற செயல், வீராயி, கவிஞனின் காதல், மெய்தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம் முதலானவை இவற்றின் படைப்புகளுள் குறிப்பிடத்தக்கவை அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாடப்பகுதி வந்துட்டு தமிழொலியின் கவிதைகள்ங்கிற நூலில் இடம்பெற்றிருக்கு. ஓகேவா? அடுத்ததாக கீழே ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்க. பட்டணத்து காக்கை, ஊரை தூய்மை செய்கின்றோம், உறவை கூட்டி பகிர்கின்றோம், கரைந்து தாகம் எடுக்கிறதே விரைந்து நீரை வைப்பீரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல். கிராமத்து கிளி, தத்தி பறக்கும் உறவுகளே கொத்தி தின்ன வாருங்கள், பழுத்து தொங்கும் பழக்கூட்டம் கழுத்து வரைக்கும் உண்பீரே. ஓகே, இந்த பாடல் கொஞ்சம் நல்லாவே படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ மொட்டை கிளையோடு நின்று தினம் பெருமூச்சு விடும் மரமே. மொட்டை கிளையா, அதாவது இலைகள் எதுவுமே இல்லாமல் மொட்டையாக நின்று பெருமூச்சு விடும் மரமே அப்படின்னு சொல்லி பாடுறாரு. ஓகேவா? ஸோ வெட்டப்படும் ஒரு நாள் வரும் என்று விசனம் அடைந்தனையோ, அதாவது காஞ்சி போயிடுச்சுன்னா அதை வெட்டிடுவாங்க இல்லையா? ஸோ அதனால பெருமூச்சு விடுறியே, ஸோ வெட்டி வெட்டிடுவாங்க அப்படின்னு கவலைப்படுறியோ அப்படின்னு கேட்குறாரு. குந்த நிழல் தர கந்த மலர் தர கூரை விரிந்த விரித்த இலை. ஓகே, ஸோ அதாவது நிழல் இருந்ததுன்னா போயிட்டு உட்காந்து இருப்போம் இல்லையா? ஸோ நிழல்ல உட்கார இடம் கொடுத்தது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ குந்த நிழல் தர கந்த மலர் தர கூரை விரித்த இலை. ஓகே, கூரை விரித்த கூரை மாதிரி விரித்த இலைகள் இலைகள் சூழ்ந்த மரம் அப்படின்னு சொல்றாரு. வெந்து கருகிட இந்த நிறம் வர வெம்பி குமைந்தனையோ. வெந்து கருகிட, வெந்து கருகி போயிடுச்சு, அந்த இலைகள்லாம் கருகி உதிர்ந்துடுச்சு இல்லையா? ஸோ வெம்பி குமைந்தனையோ, இந்த நிறம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெம்பி குமைந்தனையோ அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. கட்டை எனும் பெயர் உற்று கொடுந்துயர் பட்டு கருகினையே, பட்டை எனும் உடை இற்று கிழிந்தெழில் முற்றும் இழந்தனையே. ஓகே, ஸோ கட்டை எனும் பெயர், இது வந்துட்டு இனிமேல் கட்டை அப்படின்னு தானே சொல்லுவாங்க. ஸோ கட்டை எனும் பெயர் உற்று கொடுந்தையர் பட்டு கருகினையே. ஸோ அந்த மாதிரி ஒரு பெயரை வாங்கிட்டு கருகிட்ட கருகின மாதிரி ஆயிட்டியேங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ பட்டை எனும் உடை இற்று கிழிந்தெழில் முற்றும் இழந்தனையே. ஓகே, ஸோ பட்டை எனும் உடை இற்று கிழிந்தெழில் முற்றும் இழந்தனையே, எல்லாத்தையும் இழந்துட்டியே அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்தது காலம் எனும் புயல் சீறி எதிர்க்க கலங்கும் ஒரு மனிதன் ஓலமிட கரம் நீட்டிய போல் இடர் எய்தி உழன்றனையே, பாடும் பறவைகள் கூடி உனக்கொரு பாடல் புனைந்ததும் மூடு பனித்திர யூடு புவிக்கொரு மோகம் கொடுத்ததுவும் ஆடும் கிளை மிசை ஏறிச் சிறுவர் குதிரை விடுத்ததுவும் ஏடு கருங்கதை ஆக முடிந்தன இன்று வெறும் கனவே. ஓகே, அடுத்ததான் நம்ம உருத்திரங்கண்ணனார் தமிழ் சான்றோர்களின் செய்திகள் வரிசையில வந்துட்டு உருத்திரங்கண்ணனார் அவர்களை பற்றி தான் பார்க்க போறோம். அவருடைய கவிதை ஒன்று பார்த்துட்டு அடுத்ததான் நூல்வெளியில அவரை பற்றி பார்க்கலாம். ஓகே, ஸோ கலங்கரை விளக்கம். கடலும் கடல் சார்ந்த இடமும் தமிழரின் வாழ்நிலங்களில் ஒன்று. கடலோடு வாழ்ந்த தமிழர் தம் தொழில்நுட்ப அறிவால் களம் படைத்து அதனை கொண்டு மீன் பிடித்தும் வணிகம் செய்தும் வாழ்ந்து வந்தனர். கடற்பயணம் சென்று கரை திரும்ப தமிழர் கண்ட தொழில்நுட்பமே கலங்கரை விளக்கம். அது குறித்து சங்கப்பாடல் விளக்குவதை காண்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் ஒன்றுல ஃபர்ஸ்ட் லெசனே இதுதான். ஓகேயா? வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றரும் சென்னி விண்பொற நிவந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடுகலம் கரையும் துறை. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அவர்கள் எழுதிய கவிதை. ஸோ இதுக்கான சொல்லும் பொருளும் பாருங்க. மதலை அப்படின்னா தூண், நெகிழி தீச்சுடர், அழுவம் கடல், வேயா மாடம் வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம், சென்னி அப்படிங்கிறது உச்சி, உறவு நீர் பெருநீர் பரப்பு, கரையும் அப்படின்னா அழைக்கும். ஓகே, ஸோ கரையும் அப்படிங்கிறது அழைக்கும், உறவு நீர்னா பெருநீர் பரப்பு. ஓகே, சென்னிங்கிறது உச்சி. பாடலின் பொருள் பாருங்க. கலங்கரை விளக்கமானது வானம் கீழே விழுந்து விடாமல் தாங்கிக் கொண்டிருக்கும் தூண் போல தோற்றமளிக்கிறது. ஏணி கொண்டு ஏற முடியாத உயரத்தை கொண்டிருக்கிறது. வேயப்படாமல் சாந்து பூசப்பட்ட விண்ணை முட்டும் மாடத்தை உடையது. அம்மாடத்தில் இரவில் ஏற்றப்பட்ட எரியும் விளக்கு கடலில் துறைமுகம் அறியாமல் கலங்கும் மரக்கலங்களை தன் துறைமுகம் நோக்கி அழைக்கிறது. ஓகே, ஸோ ஓகே இந்த பாடல் வந்துட்டு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா கலங்கரை விளக்கம் பற்றிய பாடல் தான். ஓகே, ஸோ அது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கவிஞர் வந்துட்டு வியந்திருக்காரு அப்படின்னா, வானம் கீழே விழுந்து விடாமல் தாங்கி கொண்டிருக்கும் தூண் போல அது தோற்றமளிக்கிறது. கலங்கரை விளக்கம் வந்துட்டு வானம் கீழே விழுந்துடாம தாங்கி இருக்கும் தூண் போல அது வந்துட்டு காட்சியளிக்கிறதா சொல்றாங்க. ஸோ யாராலையும் ஏற முடியாத உயரத்தை உடையது. ஓகேயா, ஸோ ஏணி கொண்டு கூட ஏற முடியாத உயரத்தை கொண்டிருக்கிறது. வேயப்படாமல் சாந்து பூசப்பட்ட விண்ணை மூட்டும் மாடத்தை உடையது. ஓகேயா, ஸோ அது வேயப்பட வேயப்பட்டது கிடையாது. கூரை, அதாவது இங்க கொடுத்திருந்தாங்க இல்லையா, வேயப்படாத வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாததுதான் வேயா மாடம். ஓகே, திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். ஓகே, ஸோ வேயப்படாமல் சாந்து பூசப்பட்ட விண்ணை முட்டும் மாடத்தை உடையதுதான் அந்த கலங்கரை விளக்கம்னு சொல்றாங்க. அந்த மாடத்தில் இரவில் ஏற்றப்பட்ட எரியும் விளக்கு கடலில் துறைமுகம் அறியாமல் கலங்கும் மரக்கலங்களை தன் துறைமுகம் நோக்கி அழைக்கிறது. ஓகே, ஸோ கடல்ல இருக்கும்பொழுது நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியாது இல்லையா? ஸோ அப்போ அந்த டைம்ல இந்த கலங்கரை விளக்கம் ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும் பொழுது அங்கிருந்து இங்க வந்துட்டு நம்ம கரை இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த கப்பல் ஓட்டுறவங்க வந்துட்டு கரையை நோக்கி வருவாங்க. ஸோ அதுக்கான ஒரு க விளக்கம் தான் வந்துட்டு இந்த கலங்கரை விளக்கம். இப்போ விளக்கு போன்றது தான் வந்துட்டு இந்த கலங்கரை விளக்கம் இல்லையா? ஸோ அதுதான் சொல்லியிருக்காங்க.
பாடலின் பொருள். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் சங்ககால புலவர். இவர் கடியலூர் என்ற ஊரில் வாழ்ந்தவர். இவர் பத்துப்பாட்டில் உள்ள பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை ஆகிய நூல்களை இயற்றியுள்ளார். பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். இந்நூல் முன்னூத்தி நாற்பத்தி ஆறு முதல் முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்று வரை உள்ள அடிகள் நமக்கு பாடப்பகுதியாக தரப்பட்டுள்ளன. வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர் பாணர் போன்றோர் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவது ஆற்றுப்படை இலக்கியம் ஆகும். ஓகே, ஸோ கடியலூர் உருத்திரங்கண்ணனார் வந்துட்டு சங்ககால புலவர். இவர் கடியலூர் என்கிற ஊர்ல வாழ்ந்தவர். பத்துப்பாட்டில் உள்ள பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை நூல்களை இயற்றியிருக்காரு. பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் யாரு அப்படின்னா தொண்டைமான் இளந்திரையன். இந்நூலின் முன்னூத்தி நாற்பத்தி ஆறு மற்றும் முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்று வரை உள்ள அடிகள் வந்துட்டு நமக்கு பாடப்பகுதியா தந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. ஓகே, வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர் வந்துட்டு பாணர் போன்றவர்கள்கிட்ட அந்த வள்ளலுக்கு வள்ளலிடம் சென்று பரிசு பெறுறதுக்காக வழிகாட்டுவதாக பாடப்படுறது தான் வந்துட்டு ஆற்றுப்படை இலக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஸோ பத்து பாட்டு நூல்கள் பின்னாடி கொடுத்துருக்காங்க. திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, Pattinappalai, Malaipadukadam. Book back answers. வேயா மாடம் எனப்படுவது சாந்தினால் பூசப்படுவது. உழவு நீர் அழுவம் இத்தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள். அழுவம் அப்படிங்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல். கடலில் துறைமுகம் அறியாமல் கலங்குவன எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரக்கலங்கள். ஓகே, ஸோ கடலில் துறைமுகம் அறியாமல் கலங்குவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரக்கலங்கள் தான். ஓகே, தூண் என்னும் பொருள் தரும் சொல். ஓகே, இங்கே மரக்கலங்கள் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறது வந்துட்டு கப்பல்களை தான். ஓகேவா, ஸோ தூண் என்னும் பொருள் தரும் சொல் வந்துட்டு மதலை. ஓகே, ஸோ மதலைங்கிறது தான் தூண் என்னும் பொருள் தரும் சொல்.
தமிழ் சான்றோர்கள் வரிசையில் அடுத்ததாக நம்ம வந்துட்டு கி. வா. ஜெகநாதன் அவர்களை பற்றின பாடல் தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, அவருடைய கவிதை ப்ளஸ் அவருடைய நூல்வெளி ஒன்று பார்க்கலாம். ஓகே, கி. வா. ஜெகநாதன் அவர்களுடைய கவிதை, அடுத்ததாக அவரை பற்றின செய்திகள் வந்து நூல்வெளியில் பார்க்கலாம்.
வயலும் வாழ்வும். உலகில் பல வகையான தொழில்கள் நடைபெறுகின்றன. அவற்றுள் பசி தீர்க்கும் தொழிலாகிய உழவு தொழில் முதன்மையானதாகும். நிலத்தை தெரிவு செய்தல், நாற்று பறித்தல், நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், அறுவடை செய்தல், போரடித்தல், நெல் பெறுதல் ஆகியன உழவு தொழிலின் செயல்பாடுகள் ஆகும். இவற்றை பற்றிய நாட்டுப்புற பாடல் ஒன்றை அறிவோம். ஓடையெல்லாம் தாண்டி போய் ஏலேலங்கடி ஏலோ, ஒன்னரை குழி நிலமும் பார்த்து ஏலேலங்கடி ஏலோ, சீலையெல்லாம் வரிஞ்சு கட்டி ஏலேலங்கடி ஏலோ, சேத்துக்குள்ளே இறங்குறாங்க ஏலேலங்கடி ஏலோ, நாத்தெல்லாம் பிடுங்கையிலே நண்டும் சேர்த்து பிடிக்கிறாங்க, ஒரு சாணுக்கு ஒரு நாற்றுத்தான் ஓடி ஓடி நட்டோம் ஐயா.
மடமடன்னு மடை வழியே மண் குளிர தண்ணீர் பாய சாலு சாலா தாளு விட்டு நாலு நாளா வளருதம்மா. மணி போல பால் பிடித்து மனதையெல்லாம் மயக்குதம்மா. அறுப்பறுக்க ஆளுக்கெல்லாம் ஆளு பணம் கொடுத்து வாரான். சும்மாடும் தேர்ந்தெடுத்து சுறுசுறுப்பாய் கொண்டு போனார். கிழக்கத்தி மாடெல்லாம் கீழே பார்த்து மிதிக்குதையா. கால்படவும் கதிரு பூரா கழலுதையா மணிமணியா. தொகுப்பாசிரியர் கிவா ஜெகநாதன். கிவா ஜெகநாதன் அவர்களுடைய கவிதை. சொல்லும் பொருளும். குழி அப்படிங்கிறது நில அளவை பெயர். ஓகே, ஸோ ஒரு குழி, ரெண்டு குழி, பத்து குழி, நூறு குழி, அது மாதிரி கிராமத்துல சொல்லுவாங்க. ஓகே, ஸோ நிலத்தை அளக்கிறதுக்கான ஒரு பெயர், அந்த அளவை குறிப்பிடுறதுக்கான ஒரு பெயர் தான் குழிங்கிறது. சான் நீட்டல் அளவை பெயர். ஒரு சான் ரெண்டு சான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ பூ அளப்பாங்க இல்லையா? ஸோ அதுதான் வந்துட்டு மீட்டல் அளவை பெயர். மணி முற்றிய நெல். சும்மாடு பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக் கொள்ளும் துணிச்சுருள். ஓகேயா, ஸோ சும்மாடு அப்படிங்கிறது தலையில வந்துட்டு பாரம் சுமக்கிறதுக்காக தலையில துணியை சுத்தி இப்படி வச்சுப்பாங்க. ஸோ அது பேர் தான் அந்த அந்த பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக் கொள்ளும் துணிச்சுருள் தான் வந்துட்டு சும்மாடு அப்படிங்கிறது. சீலைங்கிறது புடவை. மடை வயலுக்கு நீர் வரும் வழி. ஓகே, ஸோ மடை திறந்து விடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ தண்ணி மடையை திறந்தா தண்ணி வரும். ஸோ அதுதான் வயலுக்கு நீர் வரும் வழியா இருக்கும். ஸோ அதுதான் சொல்றாங்க. கழலுதல் அப்படிங்கிறது உதிர்தல். ஓகே, ஸோ நெல்லாம் கழலுது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ அதுதான் உதிர்தல் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ இங்க மணிங்கிறது முற்றிய நெல்லை வந்துட்டு குறிப்பிடுறாங்க. தெரிந்து தெளிவோம். அறுவடை செய்த நெற்கதிர்களை களத்தில் அடித்து நெல்லை பிரிப்பர். நெல் தாளில் எஞ்சியிருக்கும் நெல்மணிகளை பிரிப்பதற்காக மாடுகளை கொண்டு மிதிக்க செய்வர். இதற்கு போரடித்தல் என்று பெயர். மாடு கட்டி போரடித்தால் மாளாது செந்நெல் என்று ஆணை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை. இது வந்துட்டு ஒரு நாட்டுப்புற பாடல். அறுவடை செஞ்ச நெற்கதிர்களை களத்தில் அடித்து, அதாவது அந்த க கட்டுக்கட்டா வச்சு அடிச்சு தான் வந்துட்டு அந்த நெல்லை பிரிப்பாங்க. ஓகேவா? ஸோ அந்த நெல்லில் அந்த நெல் தாள்களில் எஞ்சி இருக்கிற நெல்லை வந்துட்டு பிரிக்கிறதுக்காக மாடுகளை கொண்டு மிதிக்க செய்வாங்க. ஸோ அந்த மாடுகளை விட்டு மிதிக்க செய்தால் அந்த எஞ்சி இருக்கிற அந்த நெல்மணிகளும் வந்துட்டு உதிர்ந்துடும் அப்படிங்கிறதுக்காக. ஓகே, ஸோ இதுக்கு பேர் வந்துட்டு போரடித்தல் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஸோ இந்த கவிதையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாடு கட்டி போரடித்தால் மாளாது செந்நெல் என்று யானை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை. அந்த அளவுக்கு அது வளம் பொருந்திய ஒரு நாடா இருக்கு அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ இங்க பாருங்க பாடலின் பொருள். உழவு செய்யும் மக்கள் ஓடையை கடந்து சென்று ஒன்றரை குழி நிலத்தை தேர்ந்தெடுத்தனர். பெண்கள் புடவையை இறுக கட்டி நடவு செய்ய வயலில் இறங்கினர். நாற்று பறிக்கும் போது ஆண்களும் பெண்களும் வயல் வரப்பில் உள்ள நண்டுகளையும் பிடித்தனர். ஒரு சாணுக்கு ஒரு நாற்று வீதம் சுறுசுறுப்பாக நட்டனர். நடவு நட்ட வயலின் மண் குளிருமாறு மடை வழியே நீர் பாய்ச்சினர். நட்ட நெற்பயிர்கள் வரிசையாக வளர்ந்து செழித்தன.
பால் பிடித்து முற்றிய நெல்மணிகள் மனம் மயங்குமாறு விளைந்தன. அறுவடை செய்யும் ஆட்களுக்கு பணம் கொடுத்தனர். அறுவடை செய்த நெல்தாள்களை கட்டுகளாக கட்டி தலைக்கு சும்மாடு வைத்து தூக்கிச் சென்று களத்தில் சேர்த்தனர். கதிரடித்த நெல்தாள்களை கிழக்கத்தி மாடுகளை கொண்டு மிதிக்க செய்தனர். மாடுகள் மிதித்த நெற்கதிர்களில் இருந்து நெல்மணிகள் மணிமணியாய் உதிர்ந்தன. ஓகே, ஸோ அந்த உழவு, அந்த நெல் வந்துட்டு எப்படி பயிரிடுறாங்க, அது தண்ணி எப்படி பாய்ச்சுறாங்க, அதுக்கப்புறமா அது முதிர்ந்ததுக்கப்புறம் அது எப்படி அறுவடை செய்கிறாங்க, அதுக்கப்புறமா அந்த அதை எப்படி களத்துக்கு கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு விவரித்து தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உழவு செய்யும் மக்கள் ஓடையை கடந்து சென்று ஒன்றரை குழி நிலத்தை தேர்ந்தெடுத்து புடவையை இருக்க கட்டி நடவு செய்ய வயலில் இறங்கி நாற்று பறிக்கும் போது ஆண்களும் பெண்களும் வயல் வரப்பில் உள்ள நண்டுகளையும் பிடிச்சாங்களாம். ஓகேயா? ஸோ ஒரு சாணுக்கு ஒரு நாற்று வீதம், ஓகேயா, சுறுசுறுப்பாக நட்டனர். ஸோ அவங்க கடகடன்னு ந நடுவாங்க. அது பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. ஸோ அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு நட்டுட்டு நட்டுட்டு அப்படியே வரிசையாக போவாங்க. ஸோ அதே மாதிரி சுறுசுறுப்பாக நட்டனர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நடவு நட்ட வயலில் மண் குளிருமாறு மடை வழியே நீர் பாய்ச்சுறாங்க. ஓகே, ஸோ மடை திறந்து நீரை பாய்ச்சுறாங்க. அந்த நெல் வயல், அந்த வயலுக்கு வந்துட்டு நீர் பாய்ச்சுறாங்க. அந்த நட்ட நெற்பயிர்கள் வரிசையாக வளர்ந்து செழிக்குது. பால் பிடித்து முற்றிய நெல்மணிகள் மனம் மயங்குமாறு விளங்கி விளைந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அறுவடை செய்யும் ஆட்களுக்கு பணம் கொடுத்தாங்க. அறுவடை செய்த நாள் நெல் தாள்களை வந்துட்டு கட்டுக்கட்டா தூக்கிட்டு கட்டுக்கட்டா கட்டி தலைக்கு சும்மாடு வைத்து தூக்கி சென்று களத்துல சேர்த்துடுறாங்க. அதுக்கப்புறமா கதிரெடுத்த நெல் தாளை கிழக்கத்தி மாடுகளை கொண்டு அதை அடிச்சதுக்கு அப்புறமா மாடுகளை கொண்டு அதை நடக்க விட்டா அதுல இருக்கிற நெல்மணி பூராவும் உதிர்ந்துடும் அப்படிங்கிறதுக்காக அதை நடக்க விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? நூல்வெளி. நாட்டுப்புறங்களில் உழைக்கும் மக்கள் தங்கள் களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக பாடும் பாடலை நாட்டுப்புற பாடல் எனப்படுகிறது. இதனை வாய்மொழி இலக்கியம் என்றும் வழங்குவர். பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மலையருவி என்னும் நூலில் கி வா ஜெகநாதன் தொகுத்துள்ளார். அந்நூலில் உள்ள உழவு தொழில் பற்றிய பாடல் ஒன்று இங்கு தரப்பட்டுள்ளது. ஓகே, ஸோ நாட்டுப்புறங்களில் உழைக்கும் மக்கள் தங்களுடைய களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக பாடும் பாடல் தான் நாட்டுப்புற பாடல் அப்படின்னு சொல்றோம். இதனை வாய்மொழி இலக்கியம்னு சொல்லுவாங்க. பல்வேறு தொழில் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மலையருவிங்கிற நூல்ல கிவா ஜெகநாதன் அவர்கள் வந்துட்டு தொகுத்திருக்காரு. அந்நூலில் உள்ள உழவு தொழில் பற்றிய பாடல் தான் இங்க கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புக் பேக் ஆன்சர் பாருங்க. உழவர் சேற்று வயலில் டேஷ் நடுவர், நாற்று நடுவர். ஓகே, ஸோ நாற்று தான் நடுவாங்க. அந்த நெல், அந்த நெற்செ அந்த நெற்செடி இருக்கு இல்லையா, ஸோ அது பேர் வந்துட்டு நாற்று. வயலில் விளைந்து முற்றிய நெற்பயிர்களை அறுவடை செய்வாங்க. தேர்ந்தெடுத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தேர்ந்து பிளஸ் எடுத்து, தேர்ந்து பிளஸ் எடுத்து. ஓடை பிளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஓடை எல்லாம்.
ஸோ அடுத்ததாக நம்ம நாமக்கல் கவிஞர் அவர்கள், அடுத்ததாக நம்ம தமிழ் சான்றோர்கள் பற்றிய செய்திகள் வரிசையில் நாமக்கல் கவிஞர் அவருடைய ஒரு கவிதை ப்ளஸ் நூல்வெளி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு ஒன்றாம் பருவம், அதாவது முதல் பருவத்தில், ஏழாம் வகுப்பு முதல் பருவத்தில் ஃபர்ஸ்ட் லெசனே இதுதான். ஓகே, எங்கள் தமிழ் அப்படின்ட்டு. உலக மொழிகளில் தொன்மையானது நம் தமிழ் மொழி. அது மென்மையும் இனிமையும் வளமையும் உடையது. வாழ்வுக்கு தேவையான அன்பையும் அறத்தையும் கூறுவது. காலச்சூழலுக்கு ஏற்ப மாற்றங்களை ஏற்று என்றும் இளமையோடு திகழ்வது. அத்தகு தமிழ் மொழியின் சிறப்பை நாமக்கல் கவிஞரின் பாடல் மூலம் அறியலாம். அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக, எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே. அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். ஓகே, தமிழ் மொழி பற்றின பாடல். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். சொல்லும் பொருளும்: ஊக்கிவிடும் ஊக்கப்படுத்தும், விரதம் நோன்பு, குறி குறிக்கோள், பொழிகிற தருகிற. ஓகே, ஸோ ஊக்கிவிடுங்கிறது ஊக்கப்படுத்தும், விரதம்ங்கிறது நோன்பு, நோன்பு இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. குறி குறிக்கோள், பொழிகிற தருகிற தருகின்ற. பாடலின் பொருள்: நம் தாய்மொழியாம் தமிழ்மொழி அருள்நெறிகள் நிரம்பிய அறிவை தருகின்றது. அதுவே தமிழ் மக்களின் குரலாகவும் விளங்குகின்றது. தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார், தம்மை போற்றாதவர்களையும் இகழ்ந்து பேச மாட்டார். ஓகே, ஸோ தாய்மொழியாம் நம் தாய்மொழியாம் தமிழ்மொழி அருள்நெறிகள் நிரம்பிய அறிவை தருகிறது அப்படின்னு சொல்றாரு. அதுவே தமிழ் மக்களுடைய குரலாகவும் விளங்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக, தமிழ் மொழியை கத்துக்கிட்டவங்க வந்து பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டாங்க. அது கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக அவர்களை இழ இகழ்ந்தும் பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. கொல்லாமையை குறிக்கோளாகவும் பொய்யாமையை கொள்கையாகவும் கொண்டு எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ அன்பும் அறமும் உதவும். ஸோ கொல்லாமையை குறிக்கோளாகவும், கொல் அதாவது யாரையும் கொல் கொல்ற அளவுக்கான அந்த ஒரு வன்ம உணர்ச்சிகள் எதுவுமே வந்துட்டு தமிழ் மக்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. பொய்யாமையை கொள்கையாகவும், பொய்யாமை பொய் சொல்லாமை வந்துட்டு கொள்கையாகவும் இருக்கு கொண்டு எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ அன்பும் அறமும் உதவும் அப்படின்னு சொல்றாங்க. நம் தமிழ் மொழி அனைவரிடத்தும் அன்பையும் அறத்தையும் தூண்டும், அது அச்சத்தை போக்கி இன்பம் தரும் எங்கள் தமிழ் மொழி தேன் போன்ற மொழி அப்படின்னு சொல்றாரு. ஓகே, ஸோ தமிழ் மொழி அனைவரிடத்திலும் அன்பையும் அறத்தையும் தூண்டும் அப்படின்னு சொல்றாரு. அது அச்சத்தை போக்கி இன்பம் தரும், பயத்தை போக்கி இன்பம் தரும் அப்படின்னு சொல்றாரு. அது தேன் போன்ற மொழி, எங்கள் தமிழ் மொழி தேன் போன்ற மொழி அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு.
நூல்வெளி. இப்பாடலின் ஆசிரியரை நாமக்கல் கவிஞர் என்றும் அழைப்பர். இவர் தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை கொண்டவர். காந்தியடிகளின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியதால் இவர் காந்திய கவிஞர் என்றும் அழைக்கப்படுகிறார். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர். மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி உள்ளிட்ட பல்வேறு நூல்களை எழுதியுள்ளார். நாமக்கல் கவிஞர் பாடல்கள் என்னும் நூலிலிருந்து இப்பாடல் எடுத்து தரப்பட்டுள்ளது. ஓகேயா? ஸோ நாமக்கல் கவிஞர்னா அவருடைய பெயர் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். ஓகே, ஸோ நாமக்கல் கவிஞர்னா வே ராமலிங்கனார். இவரை காந்திய கவிஞர் அப்படின்னும் சொல்றாங்க. ஓகே, ஸோ இவர் வந்துட்டு தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை கொண்டவராக இருக்காரு. காந்தியடிகளுடைய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டதுனால இவர் வந்துட்டு காந்தியடிகளின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை இவர் பின்பற்றியதால இவரை வந்துட்டு காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஸோ தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராகவும் இவர் விளங்கியவர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஸோ அவர் எழுதிய நூல்கள்லாம் கொடுத்திருக்காங்க. மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி உள்ளிட்ட பல்வேறு நூல்களை எழுதியுள்ளார். ஓகே, ஸோ நாமக்கல் கவிஞர் பாடல்கள் நூல்ல இருந்தா இந்த பாடல் எடுத்து தந்திருக்காங்க நமக்கு. ஸோ அதுக்கு பின்னாடி ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுவும் நாமக்கல் கவிஞர் பாடல் தான். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவி, கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி, பண்டு செய்த புண்ணியம்தான் பலித்ததே நாம் பார்த்திட. ஓகே, ஸோ காந்தியடிகளுடைய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டவர் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ அந்த கவிதை மூலமா நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். Okay, book back. நெறி என்னும் சொல்லின் பொருள் வழி, குரலாகும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது குரல் பிளஸ் ஆகும். வான் பிளஸ் ஒலி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வானொலி. ஓகே, இதோட நமக்கு தமிழ் சான்றோர்கள் பற்றிய செய்திகள் கிளாஸ் முடியுது. அடுத்ததான் நம்ம இன்னொரு தலைப்புல மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.